ஹலோ எவ்ரிவன், ஒரு 3 வீக்ஸாக ரொம்பவே கேப் ஆகி போயிடுச்சு. அதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க. அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. எங்கள் வீடு பால் காய்ப்பு இருந்து அந்த டென்ஷனும் அந்த பிஸியினால தான் என்னால் போட முடியல. ஸோ மீண்டும் என்னோடய சேனலில் திருப்பியும் தொடர்ச்சியாக நான் நிறைய tips வந்து போட போகிறேன். ஸோ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையவே யூஸ்ஃபுல்லான tips வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான tips தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு டிப்பாக நம்ம போய் பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நிறைய பேர் வந்து வெளியே ஸ்டோர் பண்ணுவாங்க. அதை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய நாளைக்கு கெட்டு போகாமல் வைக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன டிப் வந்து சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எதில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த பாக்ஸில் வந்து கொஞ்சமாக நீங்கள் அரிசியை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு அந்த முட்டையை வந்து இந்த மேல் கூர்மை பாகத்தை வந்து நீங்கள் மேல் பார்த்து வைங்க. இந்த மாதிரி நம்ம அரிசிக்கு மேலே அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய நாள் ஆனாலும் நம்மளுக்கு வந்து முட்டை கெட்டு போகாது. அது அந்த இடத்த விட்டு அசையவும் செய்யாது, உடையவும் செய்யாது. ஸோ நீங்கள் இனிமேல் முட்டை வந்து ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து தீந்து போன கோல்கேட் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து தூக்கி போடாமல் நம்ம யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேக்கிங் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நம்ம இந்த புனல் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இது சின்ன ஓட்டையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கீழே போயிடும். அதனால் இந்த மாதிரி புனல் வச்சு நம்ம உள்ளே வந்து இந்த பவுடரை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் இருக்கும் அந்த பேக்கிங் பவுடரை வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வினிகர் தான் சேர்க்க போகிறோம். இந்த பேக்கிங் பவுடரும் நம்ம வினிகரும் சேர்க்கும் போது ஒரு நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். இதை ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே பொங்கி வருது. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஓட்டை போட்டுக்கலாம். இது மேக்ஸிமம் உங்களுக்கு பார்க்கும்போது எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க கண்டினியூஷனாக பாருங்கள். இப்போ சின்ன சின்னதாக நம்ம இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். நம்ம க்ளோசெட்டு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் 2-3 வாரம் ஆனாலும் நம்ம க்ளோசெட் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த டேங்கில் நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு ஃப்ளஷுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுத்தமாகவே க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பவுலில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சு ஊற்றிக்கிறேன். இந்த லெமன் ஜூஸும் அந்த பேக்கிங் பவுடரும் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது தெரியும். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி செவுத்துல வந்து கிறுக்கி வச்சுருவாங்க. நம்ம என்ன தான் வந்து தேய்ச்சாலும் போகாது. ஆனால் இந்த லிக்விடை வச்சு நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி பாருங்கள், சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். அவ்வளோ சுத்தமாக நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். இது போகவே செய்யாதுன்னு நினைப்போம். ஆனால் இந்த லிக்விடை வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், அவ்வளோ தூரத்துக்கு சுத்தமாக நம்மளுக்கு க்ளீன் ஆகி வந்துடும். சிலவங்க வாடகை வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிறுக்கி வச்சுருவாங்க. என்னோடய வீடும் வாடகை வீடாக தான் இருந்தது. ஸோ நான் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா போகவே இல்லை. ஆனால் இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. என்னோடய வாடகை வீட்டில் அவங்க ரொம்பவே கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. ஸோ நான் எல்லாமே இதை வச்சு தான் க்ளீன் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது இந்த சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. குக்கரில் வந்து போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உருளைக்கிழங்கை சுற்றி நீங்கள் கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கீறி விட்டுட்டு வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெந்ததுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு வந்து தோல் உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். விட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த தோலை உரிச்சு காட்டுறேன், எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பக்கமாக வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அல்லன்னு நம்ம பிச்சு எடுக்கும்போது ரொம்பவே பிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது சூப்பராகவே நம்மளுக்கு கலந்து வந்துடும். ஸோ இனிமேல் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிக்கணும்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூரிக்கு மசாலா செய்யும் போது இந்த மசிக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டி, பூரி கரண்டி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ இதை நம்ம கவுந்த வாக்கில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு மேலே வந்து சும்மா ஜஸ்ட் நம்ம வச்சு விட்டாலே போதும், சூப்பராகவே நம்மளுக்கு மேஷ் ஆகி கிடச்சிரும். நம்மளுக்கு மசாலாவுக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப மசிக்கிறதுக்கு இதே டிப்பை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. சூப்பராகவே நம்மளுக்கு மசிஞ்சு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு எவ்வளோ அழகாக நம்மளுக்கு மசிஞ்சு கிடச்சிருக்குன்னு. ஸோ நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா வந்து எடுத்திருக்கோம். நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹோட்டலில் பார்சல் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு கப் வந்து கிடைக்கும். ஸோ அதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ தோல் இல்லைன்னா ஜூஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம மூடிக்கலாம். மூடிட்டு ஃபோக் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ இதை எதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா பாத்ரூமில் கூட யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்க பேர்ட் ஸ்மெல் எல்லாமே அப்சர்வ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் சோப்பு தீர்ந்து போய் இந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டாக இருக்கும். அதை கீழே தூக்கி போடாமல் நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த சோப்பை வந்து பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம கோல்கேட் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பால் மாதிரி இப்படி சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். இதை ஓட்டை போட்டுட்டு நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா பாத்ரூமில் தான் பயன்படுத்த போகிறோம். ஒவ்வொரு ஃப்ளஷுக்கும் நம்மளுக்கு பாத்ரூம் வந்து க்ளீனாக இருக்கணும்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஃப்ளஷ் டேங்கில் இந்த பாலை நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு ஃப்ளஷுக்கும் நம்மளோட பாத்ரூம் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வாரம் வாரம் க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. எப்போவுமே மஞ்சள் பிடிக்காமல் நம்ம பாத்ரூம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம் வைக்கும்போது அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீஸ் ஆகிட்டு வரவே செய்யாது. ஸோ அந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரீசரில் ஸ்டீல் பாத்திரம் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சா ஆயில் ஆயிருமான்னு நினைப்பீங்க. அப்படி ஆகாது. அந்த ஐஸ் பிடிக்காமல் நம்மளுக்கு ரொம்பவே சேஃபாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நான்வெஜ்ஜில் வைக்கும்போது ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாட்டில் வந்து அடியில் வந்து ரொம்பவே க்ளீன் பண்ணாமல் ரொம்பவே வந்து ஸ்மெல் இருக்கும். ஸோ ப்ரஷ் வந்து உள்ளே போகாது. ஸோ ப்ரஷ் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு பெரிய கரண்டி இருக்கும் இல்லையா, அதனுடைய முனையில் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை போட்டுட்டு நம்ம ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம உள்ளே பார்த்தீங்கன்னா போட்டு க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக அடி வரைக்கும் நம்மளுக்கு க்ளீனாகி கிடைக்கும். அடியில் எதாவது அழுக்கு இருந்தாலும் சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நல்லா ரோல் பண்ணி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணலாம். ஸோ பாட்டில் க்ளீன் பண்ணும்போது இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கழுவுன பாட்டிலை வந்து நம்ம எப்படி வந்து ஈஸியாக காய வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கரண்டியை வந்து உள்ளே விட்டுட்டு நம்ம செவுத்தோரமாக இந்த மாதிரி சரித்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே கீழே வடிகிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சூப்பராகவே ட்ரை ஆகி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையோட மஞ்சக்கரு எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி ஈஸியாக நம்ம கையாலே எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கையில் கொஞ்சமாக பூண்டை வந்து இந்த மாதிரி நசுக்கி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் மஞ்சக்கருவை எடுத்தோம் அப்படின்னா உடையாமல் மஞ்சக்கருவை செப்பரேட்டாக எடுத்துடலாம். ஸோ நீங்கள் கையில் எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த மஞ்சக்கரு வந்து செப்பரேட்டாக நம்மளுக்கு வந்துடும், வெள்ளைக்கரு தனியாக வந்துடும். இந்த டிப் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவெல்லாம் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய நாள் தாண்டி பார்த்தோன்னா நம்மளுக்கு வண்டு வந்து சீக்கிரமாகவே வந்துடும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கெட்டி வச்சாலும் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரியாணி இலையை நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம கெட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து எடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் ஹேண்ட் பேக்காக இருந்தாலும் சரி, ஸ்கூல் பேக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜிப் வந்து நல்லாவே டைட் ஆயிரும். ஸோ அதை லூஸ் ஆக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி சோப் வந்து லேசாக வந்து இந்த ஜிப்பில் வந்து தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தடவுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஜிப் வந்து எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் சீக்கிரமாகவே லூஸ் ஆயிரும். நீங்கள் சோப்புக்கு பதிலாக இந்த மாதிரி மெழுகுவத்திரி கூட இந்த மாதிரி ஜிப்பில் வந்து தடவி விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் அவசரத்தில் என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ உங்கள் வீட்டில் ஜிப்பு வந்து டைட்டாக இருந்ததுன்னா இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மிக்ஸி ஜாரில் வந்து ட்ரையாக எதாவது அரைக்கணும்னு நினைக்கும் போது உள்ளே வந்து ஈரமாக இருக்கும். ஸோ அது என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அந்த ஈரம் வந்து போகாது. அந்த பிளேடுக்கு உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஈரம் இருக்கும். ஸோ அதை எப்படி வந்து ட்ரை பண்ணலான்னா இந்த மாதிரி மூடி போட்டுட்டு ஒரு 2-3 சுற்று வந்து மிக்சியில் சுற்றுனீங்க அப்படின்னா அந்த பிளேடுக்குள்ளே இருக்க எல்லா தண்ணியுமே வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரையான பொருட்கள் எது வேணால் அரைச்சிக்கலாம். ஸோ இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஆயில் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் கவரில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதை வந்து எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம வடியை வச்சாலும் கீழே வந்து கவர் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு கிளிப் எடுத்துக்கலாம். அதில் டபுள் சைடு டேப் வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இதில் வந்து நீங்கள் எதாவது வால்லையோ டைல்லையோ இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அந்த கவரோட முனையை வந்து பிடிச்சி இதில் வந்து மாட்டி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு ஹைட் எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கிளிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி முனையில் மாட்டி விட்டுட்டு கீழே வந்து வடிகிறதுக்கு தான் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து அழகாகவே வடிஞ்சு நம்மளுக்கு கிடச்சிரும், வேஸ்ட் ஆகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கவர் வந்து நம்ம கீழே தூக்கி போட்டுருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய எண்ணெய் இருக்கும். அது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கவரை வந்து நம்ம 4 சைடும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையவே எண்ணெய் வந்து உள்ளே இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து கீழே தூக்கி போடாமல் நிறைய விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு. இப்போ நம்ம வீட்டில் வந்து இரும்பு கத்தி எதாவது இருந்தது அப்படின்னா அடிக்கடி துரு பிடிக்கும். ஸோ அது வந்து இந்த மாதிரி கவரை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்க கத்தியிலலாம் இந்த மாதிரி தடை விட்டுக்கோங்க. அந்த மாதிரி தடை விடும்போது பார்த்திங்கன்னா இந்த நைஃப் எப்போவுமே வந்து துரு பிடிக்காமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கவரை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதுவும் உரித்து முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து கண்ணில் தண்ணி தண்ணியாக வரும். ஸோ அந்த மாதிரி கண்ணில் தண்ணி வடையாமல் ஈஸியாக வந்து வெட்டுறதுக்கு நம்ம கத்தியில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு கண்ணில் தண்ணி விடாது. கத்தியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃபாக வந்து வெட்டிக்கோங்க. வழுவி நம்ம கையில் வந்து வெட்டுறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சேஃபாக வெட்டிக்கோங்க. எனக்கு எடுக்கும்போது அவ்வளோ தூரத்துக்கு கையில் வந்து வெட்டலை. கொஞ்சம் நம்ம சேஃபாக வெட்டினோனாலே ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் உரிக்கும் போது இந்த மாதிரி கத்தியில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இல்லைனா சன்ஃப்ளவர் ஆயில் எந்த எண்ணெயாக இருந்தாலும் தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வெட்டி பாருங்கள். நிறைய வெங்காயம் வந்து உரிக்கலாம், கண் வந்து எரியவே செய்யாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல் இருக்கும், அடிக்கடி வந்து துருப்பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி துருப்பிடிச்சி போகாமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி இந்த மாதிரி சீசனிங் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி நம்ம தூக்கி போடுற எண்ணெய் கவரை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடை விட்டுக்கோங்க. தடை விட்டுட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நீங்கள் கெட்டி வச்சிட்டிங்கன்னா எறும்பு பல்லி எதுவுமே வந்து நக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தோசைக்கல்லும் நல்லாவே வந்து துருப்பிடிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கு அடுத்து தோசை போடும்போது சூப்பராகவே வரும். ஸோ இந்த மாதிரி தடை வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடிக்கடி தோசை ஊற்றும் போது தோசை வந்து பிஞ்சு போகிற பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஈஸியாக நம்மளுக்கு அழகாக வந்து சூப்பராக தோசை சுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ப்ரெஷ்ஷு வந்து பழைய ப்ரெஷ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதை தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி அந்த மேல் பக்கத்தில் உள்ள ப்ரெஷ்ஷை வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு கத்தி சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேல் பக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சேஃபாக வந்து கட் பண்ணிக்கோங்க, கையில் வந்து படுறதுக்கு சான்சஸ் உண்டு. இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த கழுத்து பாகம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சமாக வந்து அடுப்பில் வந்து சூடு காட்டிக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேல் பக்கத்தை காட்டினீங்கன்னா நல்லாவே வந்து சூடாயிரும். அந்த சூடானதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட்டு வளைச்சாலே நல்லா வந்து பெண்டாகி வரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வச்சு இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி வளைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஊக் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி டபுள் சைடு டேப் போட்டுட்டு நம்ம எங்கேயாவது வந்து ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன பொருள்லாம் வந்து ஹேங் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸான பொருளாக இருந்ததுன்னா இதில் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன சின்ன கீ செயின், அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட ஏதாவது ஐடி கார்டு அந்த மாதிரி பொருட்கள் கூட நீங்கள் ஹேங் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிற்கும். நீங்கள் செவர்லலாம் ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம நெயில் கட்ரு இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பொருட்கள்லாம் வந்து நம்மளுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் ஹேங் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரஷ் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் லைனாக அடுக்கிட்டு நிறைய பொருட்கள் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்ட்பேக்குள்ளே பாட்டில் வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது லீக் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப்லேருந்து தான் வரும். ஸோ அது லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த வாய் பக்கத்தில் வந்து சுற்றி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு மேலே அந்த கேப் வந்து மூடினீங்க அப்படின்னா நல்லாவே டைட்டாக நிற்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது தண்ணி எடுத்துகிட்டு போகும்போது கீழே ஊற்றாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ தான் சரிச்சாலும் நம்மளுக்கு தண்ணி வந்து கீழே லீக்கேஜ் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்ட்பேக் வந்து இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா பாட்டில் அங்கேயும் இங்கேயும் சரிஞ்சு விழுந்து தண்ணி லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அந்த மாதிரி சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஊக்கு குத்திக்கோங்க. குத்திட்டு உங்களோட பேக்கோட ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பின்னை வந்து லாக் பண்ணி விட்டுக்கலாம். லாக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து அந்த பாட்டிலோட கழுத்தை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பாட்டில் வந்து எந்த இடத்துலையுமே அசையவே செய்யாது, அதே இடத்துல இருக்கும். நம்மளுக்கு சரிஞ்சு விழவும் சான்சஸ் இல்லை, தண்ணியும் லீக்கேஜ் ஆகாது. ஸோ இந்த டிப் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கரெக்ட் ஷேப்பில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா 3 நரம்பு மாதிரி போகும். அதில் வந்து கரெக்டாக வச்சு நீங்கள் வெட்டுனீங்க அப்படின்னா நல்லா கரெக்ட் ஷேப்புக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து இந்த மாதிரி ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த கொட்டாங்குச்சியை வச்சிடலாம். 4 நிமிஷம் அப்படியே சிம்மில் வந்து இருக்கட்டும். தேங்காய் தனியாக கொட்டாங்குச்சி தனியாக எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதில் ஒரு டிப் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சுட்டு 4 நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சூடாற விட்டுடலாம். இது நல்லா சூடாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் தனியாக ஷெல்லு தனியாக நம்மளுக்கு நல்லா வந்து இலகி வந்திருக்கிறது தெரியும். இது சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து சூடாயிருச்சு. இப்போ பாருங்கள், தேங்காய் கொஞ்சமாக நல்லா வந்து இலகி வந்து நிற்கிது. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கத்தியை வந்து சைடு கேப்பில் கொஞ்சமாக வந்து விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டீங்க அப்படின்னா எல்லா சைடும் நீங்கள் தள்ளி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தள்ளி விடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேங்காய் தனியாக கொட்டாங்குச்சி தனியாக வந்துடும். ஸோ ரொம்பவே ஈஸியான மெத்தடு. நிறைய மெத்தடு ஃபாலோ பண்ணுவீங்க, ஆனால் இந்த மெத்தடு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நம்ம டைமையும் மிச்சம் பண்ணும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தேங்காய் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
மீன் வறுக்கும் போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீன் நல்லா வந்து மேக்னேட் பண்ணி 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். மீன் வறுக்கும் போது இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அந்த மீன் கூட சேர்த்து வறுத்து பாருங்கள். அந்த மீனோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் வந்து 4 நிமிஷத்தில் தண்ணி அளவு எதுவுமே இல்லாமல் நம்ம ஈஸியாக எப்படி வேக வச்சு எடுக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே எடுக்கிற மாதிரி ஒரு 2 கிளாஸ் வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அளவுங்கிறது நம்மளுக்கு அவசியமே இல்லை. எவ்வளோ தண்ணி சேர்க்குறோன்னு அவசியமே இல்லை. குக்கரில் ரைஸ் வைக்க தெரியாதவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஈஸியாக வந்து வேக வச்சு எடுக்கலாம். நம்ம கேஸும் மிச்சம் பண்ணலாம். கொஞ்சம் தாராளமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை வந்து நல்லா மூடிட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வைக்கும்போது குக்கரோட விசில் வந்து போடவே கூடாது. எப்போ நான் விசில் போடணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன், அந்த சமயத்தில் நீங்கள் வந்து விசில் போட்டுக்கலாம். அந்த நாசில் வழியாக நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு விட்டுக்கலாம். விசில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஆஃப் பண்ணி விட்டுடலாம். 4 நிமிஷம் அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி விடணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே வந்து 4 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ப்ரெஷர் எதுவுமே ரிலீஸ் பண்ணக்கூடாது. அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறணும். 4 நிமிஷம் தாண்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், 4 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரைஸ் எவ்வளோ சூப்பராக வந்து வெந்து வந்திருக்குன்னு. தண்ணி இன்னும் நிற்கிது. அந்த தண்ணி நம்ம இன்னும் வடிக்கல. தண்ணி வடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து சூப்பராகவே ரெடி ஆயிரும். குக்கரில் இருக்கே தண்ணி வடிக்க கஷ்டமாக இருக்குமே நினைக்காதீங்க. நம்ம ஈஸியாக வடிச்சிடலாம். இந்த கேஸ் கட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி கமத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கேப் வழியாக நம்மளுக்கு தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்துடும். சூப்பராகவே வந்து ரைஸ் வந்து வெந்து கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம கேஸ் அதிகமாகவே செலவு பண்ணலை. 4 நிமிஷத்தில் நம்மளுக்கு குக்கரில் எந்த ஒரு அளவுமே இல்லாமல் சூப்பராக வந்து ரைஸ் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. கேஸையும் நம்ம மிச்சம் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வீட்டில் இருக்க எண்ணெய் பாட்டிலில் இந்த மாதிரி சாக்ஸ் போட்டு பார்த்துருக்கீங்களா? இனிமேல் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி போடுறதுனால பார்த்தீங்கன்னா எண்ணெய் லீக்கேஜ் இருந்தாலும் அந்த சாக்ஸ்லேயே அப்சர்வ் ஆகிக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் லீக்கேஜ் ஆகிறதுனால பாட்டில் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம போடுறதுனால நல்ல ஸ்டிப்பாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து கையிலேருந்து நழுவி விழவும் செய்யாது. எண்ணெய் லீக் ஆனாலும் அந்த சாக்ஸ்லேயே அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வாஷ் பண்ணி கூட நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் வந்து பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து உப்பு வந்து எடுத்திருக்கேன். தூள் உப்பு தான் எடுத்திருக்கேன். பொடி உப்புக்கு பதிலாக நீங்கள் கல் உப்பு கூட யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க கத்திரிக்கோல் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதனுடைய ஷார்ப்னஸ் வந்து சுத்தமாகவே போயிருக்கும். நம்ம என்ன கட் பண்ணாலும் கட் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி உப்பில் கொஞ்ச நேரம் இந்த கத்திரிக்கோலை வந்து இப்படி கட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதனுடைய ஷார்ப்னஸ் வந்து திருப்பி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எந்த பொருள் வெட்டினாலும் சீக்கிரமாகவே வெட்டிடும். இப்போ நான் கை வச்சு பார்க்கும்போது தெரியும் நல்ல ஒரு ஷார்ப்னஸ் ஆகிருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க கத்தி கத்திரிக்கோல் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம மிக்சி ஜார்லாம் பார்த்தீங்கன்னா பிளேடெல்லாம் வந்து நல்லாவே வந்து முழுங்கி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷார்ப்னஸ் போன பிளேடை வந்து புதுத்தன்மையாக ஆக்கிறதுக்கு இந்த மாதிரி உப்பை போட்டு நம்ம வந்து அடிச்செடுத்தோம் அப்படின்னா அந்த பிளேடு வந்து திருப்பியும் வந்து நல்லாவே ஷார்ப்பாயிரும். நம்மளுக்கு எந்த பொருள் போட்டாலும் நல்லாவே அரைஞ்சு கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து சட்னிலாம் அரைக்கும் போது நல்லா அரைப்படலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகா அந்த மாதிரி காரமான பொருளெல்லாம் வெட்டுறோம் அப்படின்னா கையில் வந்து எரிச்சல் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி எரிச்சல் கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி காரமான பொருட்களை வெட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஏதாவது பாலித்தீன் கவர் இருந்து அப்படின்னா அதை நீங்கள் கையில் போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் க்ளவுஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ உங்கள் வீட்டில் க்ளவுஸ் இருந்துன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம பாலித்தீன் கவர் இருந்தாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கையில் கவர் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு ரப்பர் பேண்ட் வந்து அந்த எண்டில் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா மூவ் ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம காரமான பொருளை எது வெட்டினாலும் நம்ம கையில் காரம் படவே செய்யாது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து காரம் படவே செய்யாது. சில சமயம் நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது பச்சை மிளகா வெட்டிட்டு கண்ணில் வந்து வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கவர் போட்டுட்டு நம்ம பச்சை மிளகா வெங்காயம் வெட்டுறது மட்டும் இல்லாமல் நம்ம மாவு கூட பிசைஞ்சிக்கலாம். நம்ம மாவு பிசையும் போது பார்த்தீங்கன்னா கையெல்லாம் மாவாகும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கவர் வச்சு மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா கையில் கொஞ்சம் கூட நம்மளுக்கு மாவாகவே செய்யாது, சூப்பராகவே பிசைஞ்சிக்கலாம். ஸோ சப்பாத்தி பிசையும் போது கூட இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கவர்லேயே எல்லா மாவும் ஆயிரும், நம்மளுக்கு கை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பருப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சின்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பருப்பு வந்து எத்தனை மாதம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து புழு பூச்சி வரவே செய்யாது. இந்த பருப்பை நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடாயில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு லேசாக இந்த பருப்பை சூடாக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். எத்தனை மாதம் ஆனாலும் இதில் புழுவண்டு எதுவுமே வராது. இல்லை உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் நீங்கள் போட்டுட்டு நல்லா மூடிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு வந்தால் கூட நிறைய மாதங்கள் ஆனாலும் புழுவண்டு எதுவுமே வராமல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டோர் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த 2 டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பை நீங்கள் பருப்பு ஸ்டோர் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து புழு விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மைதா, அதே மாதிரி கோதுமை, இந்த மாதிரி கடலை மாவு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சின்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு இந்த மாவோடு சேர்த்து கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை மாதங்கள் ஆனாலும் இதில் வந்து புழு வராது. ஒரு மேக்சிமம் அளவு நம்மளுக்கு புழு வராமல் தடுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை வந்து அப்படியே கலந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்மளுக்கு புழு வரதுக்கு சான்சஸே இல்லை. நிறைய நாளைக்கு வந்து மாவை வந்து ஸ்டோர் பண்ணலாம்.
மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நல்ல ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய நாளைக்கு நம்மளுக்கு மாவு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுக்கு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கடைசி டிப்பாக காலில் உள்ள வெடிப்பை எப்படி வந்து போக்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு மெழுகுவர்த்தி வந்து ஏற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் வந்து எடுத்திருக்கேன். இந்த லெமனில் வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு தேவையில்லை, பாதி போதும் நமக்கு. பாதி லெமன் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான லெமனாக பார்த்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வாஸ்லின் தான். இந்த வாஸ்லின் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் காலில் உள்ள வெடிப்பு வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். வாஸ்லினும் கூட அதிக அளவு நம்மளுக்கு தேவையில்லை, ஒரு 1/4 டீஸ்பூன் இருந்தாலே போதும். ஒரு ஆளுக்கான அளவு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு ஸ்பூனில் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வாஸ்லினை வந்து நம்ம சூடு பண்ணிக்கணும். ஏன்னா இந்த வாஸ்லின் கூட இந்த லெமனை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை நம்ம சூடு பண்ணி உருக்குனா தான் நம்மளுக்கு அந்த லெமனை வந்து இதில் மிக்ஸ் பண்ண முடியும். ஸோ கொஞ்சம் ஹீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் வந்து மெழுகுவர்த்தி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணால் வச்சு ஹீட் பண்ணி நீங்கள் உருக்கிக்கோங்க. நம்ம ஹீட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்லின் வந்து நல்லாவே வந்து உருகிரும். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இந்த வாஸ்லினும் லெமனும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி உடனே நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே காலில் வந்து தேய்ச்சிருங்க. ஏன்னா இந்த வாஸ்லின் வந்து சீக்கிரமாகவே செட் ஆயிரும். செட் ஆனாலும் பரவாயில்ல, அதை நம்ம தேய்ச்சிக்கலாம். இருந்தாலும் நம்ம இதமான சூட்டில் வந்து நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இந்த லெமனை இந்த வாஸ்லின் கூட நம்ம புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ண கலவையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கால்களில் எங்கெல்லாம் வெடிப்பு இருக்கோ அங்கெல்லாம் நம்ம தேய்ச்சி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய கால்களில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வெடிப்பும் இருக்குது, காலில் வந்து ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாகவும் இருக்குது. கால்களை நம்ம கொஞ்சம் கேர் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வெடிப்புகள் வந்து நிறையவே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வெடிப்புகளை எப்படி கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த வெடிப்புகள் இருக்க இடத்துல நான் ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீமை நான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் இதமான சூடாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வெடிப்பு இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு அது. ஸோ நம்ம எங்கெல்லாம் வெடிப்பு இருக்கோ இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்க இடத்துல கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கும். இதை நம்ம வாரத்தில் 2-3 முறையாவது ட்ரை பண்ணணும். அப்போ தான் நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க.
கால் விரல்களில் கூட பார்த்தீங்கன்னா நிறையவே வெடிப்பு இருக்கும். செப்பல் போட்டாலும் ரொம்பவே அசிங்கமாக தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம இதுலேயே நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வெடிப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த ஆயின்மெண்ட்டை வந்து நீங்கள் தடவி விட்டுக்கோங்க. இது தடவுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஓவர் நைட் அப்படியே வந்து விடணும். அப்போ தான் நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாக்ஸ் வந்து போட போகிறோம்.
சாக்ஸை
போட்டுட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பில் வந்து கொஞ்சமாக இதமான சூட்டில் தண்ணி எடுத்துட்டு அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதை கலந்துட்டு காலை நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பேபி ஷாம்பு ஏதாவது இருந்ததுன்னா போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வாங்க. வாரத்தில் 2-3 முறை பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டு கொடுக்கும். என்னுடைய ரிசல்ட்டை கண்டிப்பாக நான் கம்யூனிட்டியில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.